இல்லாத நாய சொல்றது போன். எங்க ஓடுற? ஆ? நான் சொல்றவனோட சொல்ற நேரத்துக்கு போகணும், விளங்குதா?
இதுல எல்லா களியும் இருக்கு, சரிதானே?
ஓகே.
தேவையானதை பார்த்துக்க.
3, 2, 1, take. Yazhsri நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு விருந்தினர் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக இளையோர் மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் வேதநாயகம் அவர்கள் வந்திருக்கின்றார். மக்கள் சார்பாக சில கேள்விகளை அவரிடம் கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முதல் கேள்வியாக, இந்த போதைப் பொருள் ஒழிப்பு சார்ந்த விஷயங்கள்ல தன்னிச்சையாக சுயமா நின்று இயங்குறீங்க. இதற்கான காரணம் உங்களுடைய அடுத்த கட்ட அரசியலுக்கான நகர்வா, இல்லாட்டி வேற எந்த அரசியல் கட்சிகளும் உங்களோடு இணைந்து செயற்படலையா?
<laughs> 20 வருஷமா அரசியலுக்குள்ள இருக்கேன். யாரை நம்பி இந்த அரசியலுக்குள்ள நான் வரையில. என்ன இந்த இடத்துல வச்சிருக்கிற.